ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கைஸ், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி, ஏன்னா நாங்கள் ட்ராவலிங்கில் இருக்கோம். ட்ராவலிங்கில் இருந்தாலுமே கொஞ்சம் அப்டேட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது, ஸோ வந்து இதில் கொஞ்சம் வாய்ஸும் சரி இல்லைனா வந்து லைட்டிங்கும் சரி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னும் போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்டேட் சொல்லணுன்றதுக்காக தான் நான் இமீடியட்டாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து கிராண்ட் ஃபினாலே சண்டே இருக்க போது, ஸோ சாட்டர்டே எபிசோடும் வரப்போகுதுன்னா அதுக்காக எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அந்த பியூட்டி பார்லர் விஷயம்லாம் ஆஸ் யூஷுவல் ஃபினாலேக்கு நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஃபினாலே கண்டஸ்டன்ட்ஸ் ரெடி பண்ணுறது அதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. அப்புறம் உள்ளே இருக்கவங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வெளில வந்துட்டாங்க. அதெல்லாம் வரும்போது எபிசோடில் இன்றைக்கி அதெல்லாம் வரும். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஜாக்கு பற்றி நம்ம எல்லாருமே ஜாக்குக்கான அப்டேட் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்ப க்யூரியாசிட்டியோடு எதிர்பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஜாக்குக்கான ஏவியும் போடலை, ஃபினாலேக்கு அவங்க வருவாங்களான்னு தெரில. கண்டிப்பாக வீட்டுக்கு அவங்க வர முடியாது. ஏன்னா அவங்க வந்து தேர்ஸ்டே வீக் அப்படின்ற போடுற நம்மளுக்கு காட்டின பட்ச எபிசோடில் காட்டும்போது அது வந்து உடனே அவங்க மறுநாளெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னும் போது, அப்போ ஃபினாலேக்கு வருவாங்களா அப்படின்னா ஃபினாலேக்கு கண்டிப்பாக வருவாங்க. அதுதான் நம்மளுக்குலாம் இருக்கிற ஒரே ஒரு குட் நியூஸ். கண்டிப்பாக ஃபினாலேக்கு வருவாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் ஜாக்லினோடது முக்கியமான வந்து அவங்க ஆசைப்பட்டது என்ன அப்படின்னும் போது கப்பு பணம் அதெல்லாம் மீறி அவங்களுக்கான ஏவி பார்க்கணும். ஃபினாலே ஃபைனலிஸ்ட்டுக்கெலாம் ஒரு ஏவி போடுவாங்கல்ல, அது எனக்கு பார்க்கணும் மச்சான் அப்படின்னு தான் மஞ்சரி கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து அது வந்து போடுவாங்களா ஜாக்லினுக்கு அப்படின்னா அது செம்ம சூப்பராக போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது போன வருஷம் பூர்ணிமாவும் வந்து பணப்பேட்டி எடுத்துகிட்டு அவங்க அப்படியே வெளில போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே வரல. ஆனால் ஃபினாலேக்கு அந்த ஸ்டேஜில் தான் வருவாங்க, ஹை சொல்லுவாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கான வீடியோ 5 நிமிஷமோ 6 நிமிஷமோ போட்டாங்க, நல்லா இருந்தது அப்படின்னும் போது பூர்ணிமாக்கே அது போட்டாங்கன்னா நம்ம ஜாக்குக்கு போட மாட்டாங்களா? ஜாக் இல்லாமையா ஃபினாலே, இல்லை ஜாக்கோட ஏவி இல்லாமல் ஃபினாலேவா அப்படிங்கிற மாதிரி தானே நம்ம ஜாக் கெத்து காட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கான ஏவி வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கான சோர்ஸ்லேருந்துலாம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்க பட்சத்தில். அப்புறம் இன்னொரு விஷயமும் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு, அவங்க எடுத்துகிட்டு போன பணப்பெட்டி அவங்களுக்கே கொடுத்துட்றாங்க 8 lakhs அப்படின்ற மாதிரிலாம். பட் ஆனால் அதெல்லாம் ரூமர் தான் கைஸ், மோஸ்ட்லி அப்படி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதை அவங்க கொடுக்கறதா இருந்தால் தான் அவங்க எவிக்டாக இருக்க மாட்டாங்களே, அப்புறம் அதை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது அதெல்லாம் சும்மா ஏதோ ஒன்று கிளப்பிட்டு இருக்காங்க. ஒரு வேளை கொடுத்தா சந்தோஷம் தான். பட் ஆனால் அந்த லக்கு நம்ம ஜாக்கு இருந்திருந்தா தான் அவங்க உள்ளே வந்திருப்பாங்களே, அது இல்லைன்ற பட்சத்தில் தானே நம்ம எல்லாம் புலம்பிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது அது அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து நடக்கிற விஷயம் இல்லை, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா கண்டென்ட்காக ஏதோ ஒன்று எல்லா ரிவ்யூவர்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்பாதீங்க. பட் ஆனால் ஜாக் ஃபினாலேக்கு வராங்க, அவங்களுக்கான ஏவி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நேற்று எபிசோடில் ஏவி போட்டவங்களதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது யாருக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரில. எனக்கு அதில் பெட்டராக தோணுனது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாது, ரயான்து, அதுக்கப்புறம் முத்துது ஓரளவுக்கு ஓகே, அவர் எஃபோர்ட் போட்டிருக்காருன்னும் போது பவித்ரா அது கூட சரி அப்படி ஒத்துக்கலாம். ஆனால் அந்த விஷால்து என்னதான் இருந்தது அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அவர் உக்காந்தது, நின்னது, எழுந்தது, சாப்பிட்டது, குதிச்சது, அப்புறம் வந்து டான்ஸ் ஆடினது, அப்புறம் வந்து பொண்ணுங்க கிட்ட கடலை போட்டது, அதுவும் தர்ஷிகா கிட்ட போட்டது தான் நிறைய வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம எப்படி ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிறது தர்ஷிகா எவ்வளோ ஃபீல் பண்ணாங்கன்னு எபிசோடில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே அந்த விஷாலோட அப்டேட் சொல்ல தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். அப்படின்னும் போது ஜாக்லின் வர்றது எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்குலாம் ஹாப்பி, அவங்க உள்ளே வராங்க, அவங்களுக்கான ஏவி ரெடி பண்ணியிருக்காங்க, ஸ்பெஷலாக இருக்க போது ஜாக்லினை பார்க்க போகிறோன்னு யோசிச்சாலுமே இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். அது என்னன்னு பார்த்தா விஷாலுக்கு செகண்ட் பிளேஸ் கொடுக்க போகிறாங்களா கைஸ். அந்த செகண்ட் பிளேஸை விஷாலுக்கு கொடுக்க தான் நம்ம ஜாக்கை வந்து பிளான் பண்ணி எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேனே. டாப் 3க்குள்ளே விஷாலை கொண்டு வரணும் டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, இதை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஜாக்லினுக்கு போட்ட ஸ்கெட்ச் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அது முத்துக்குமரனுக்கு போட்ட ஸ்கெட்சும் தான். அதை நான் சொல்லி தான் ஆகணும். நான் நியூட்ரலாக ரிவ்யூ பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் முத்துக்குமரனை குறை சொன்னோன்னா அதே சமயத்தில் முத்துக்குமரனுக்கு போட்ட ஸ்கெட்சையும் சொல்லி தான் ஆகணும்னா, இதில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முத்துக்குமரனுக்கு ஸ்கெட்ச் போட்டது, சௌந்தர்யாவுக்கு போட்டது, ஜாக்லினை போட்டது அப்படின்னா முத்துக்குமரனுக்கு போட்ட ஸ்கெட்சில் முத்துக்குமரன் மாட்டல அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலுமே அவர் டைட்டில் வின்னர் ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் டிசைட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே அவருக்கான ஓட்டிங்லேருந்து அவரை வெளில எடுக்க முடியாது. அப்படின்னும் போது அவரை இப்போ எப்படி ஜாக்லினே ஓட்டிங்லேருந்து வெளில எடுக்கலையே, அவங்க எவிக்ஷன்னு சொல்லும்போது மக்கள் நம்ம பேரை யூஸ் பண்ணி அவங்க அதை பண்ண மாதிரி சொன்னாலுமே எவிக்ட்டுன்னு நம்ம அதுக்குள்ளே போகவே இல்லை, ஜாக்லினை நம்ம எவிக்ட் பண்ணல. அதே மாதிரி முத்துக்குமரன் டைட்டில் வின்னிங்கன்றதை ஜனங்க டிசைட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதையும் இவங்களால மாற்ற முடியாது. அப்படின்னா ஸ்கெட்சு போட்டு தான் அந்த டைட்டில் வின்னர் பொசிஷனையோ இல்லை ரன்னர் அப் பொசிஷனையோ வந்து இவங்க பண்ணணும்னா அப்போது டைட்டில் வின்னராக இருக்க முன்ன முத்துக்குமரனுக்கு அந்த ஸ்கெட்ச் போடுற பட்சத்தை தான் ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் அமைச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் முத்துக்குமரன் ஓடும்போது அங்கே தண்ணிலாம் வேற கீழே ஊற்றி வச்சிருக்காங்க போல இருக்கு. அதெல்லாமே அவர் ஓடி தான் வந்து பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது அவர் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு அத்லெட்டிக் பிளேயர் அப்படின்னும் போது இல்லை வந்து அந்த விளையாட்டோட நுட்பம் எல்லாமே நுக் அண்ட் கார்னர் வந்து ரொம்ப கரைச்சி குடிச்சவர் அப்படின்னும் போது அவர் ஸ்மார்ட்டாக அதை எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஒருவேளை அவர் அங்கே ஸ்லிப்பாக இருந்தாலோ தடுக்கி இருந்தாலோ அதை ஒரு காரணமாக வச்சு அவர் எவிக் பண்ணி அதை ஒரு டிஆர்பி ஏற்றிருப்பாங்க. அவருக்கு போட்ட ட்ராப்லேருந்து அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. சௌந்தர்யாவுக்கும் ட்ராப் போட்டிருப்பாங்க. ஏன்னா ரன்னராக வரணும்னா அது ஒன்று ஜாக்லின் வரணும் இல்லை சௌந்தர்யா வரணும்னு நம்மளுக்கு தெரியும். நானே சொல்லியிருப்பேன், அன்அஃபிஷியலில் சௌந்தர்யா இருக்காங்க, அஃபிஷியலில் ஜாக்லின் இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை தூக்கினாதான் அந்த பொசிஷனை வந்து விஷாலுக்கு கொடுக்க முடியும்னா அங்கே தக்காளி தொக்கா மாட்டினது நம்ம ஜாக்லின் தான். சௌந்தர்யா ஸ்மார்ட்டாக தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கான லக்கோ அவங்களுக்கான ஒரு அந்த இடத்துல அவங்களுக்கான அந்த யோசனையோ ஏதோ ஒன்று அவங்கள காப்பாத்திருச்சு. முத்துக்குமரனுக்கான அந்த ஒரு அத்லெட்டிக் பவரோ இல்லைன்னா மேல்கே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியோ ஏதோ ஒன்று அவரை காப்பாத்திருச்சுன்னா இந்த இடத்துல எமோஷனல் ட்ராப்ல மாட்டினது நம்ம ஜாக்லின் தான்னா அவங்க அந்த டெசிஷனை எடுத்திருக்க வேணாம் நம்ம சொன்னாலுமே அவங்களாம் அந்த டெசிஷன் எடுக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ராப்குள்ள மாட்டின ஜாக்லின் வெளில போனதுனால ரன்னராக வர்றதுக்கு விஷாலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம ஜாக்கே கிளியர் பண்ணி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ விஷால் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி அந்த இடத்துக்கு வந்தாரான்னு கேட்டால் டீம் கஷ்டப்பட்டு முன்னேற்றி அவரை கொண்டு வந்தாங்க. அவர் வந்தாரான்னு தெரியாது, டீம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஃபினாலே வரைக்கும் நிற்க வைக்கணும் அப்படின்னு டாப் 5ல கொண்டு வரணும்னு ஒன்றுமே பண்ணாதவரை டிக்கெட் டு ஃபினாலெல்லாம் அந்த டாஸ்க் லைட் பிடிச்ச டாஸ்க்லாம் அவருக்கு லைட்டு எரிஞ்சுதா எரியலையா, அது ஆஃப் ஆச்சா பிளிங்க் ஆச்சான்னு அங்கே இருக்கவங்களே டவுட் இருக்கும்போது அது அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தது அப்படின்னு நம்ம தான் விஷாலுக்கு வச்ச டாஸ்கில் பார்த்தோமே விஷால் பண்ணதை அப்படின்னும் போது இப்போ பணப்பெட்டி எடுக்கிற டாஸ்க்லையுமே விஷாலுக்கான விஷயத்தை கொடுத்துட்டு 5 லட்ச ரூபாய் சூப்பராக தூக்கி கொடுக்குற பட்சத்தில் நீங்கள் டாப் 3ல கொண்டு வரதுக்கும் ஒரு ஸ்கெட்சை போட்டு அதில் டாப் 3ல டிசர்விங்காக இருக்கக்கூடிய முத்துக்குமரன், ஜாக்லின், சௌந்தர்யா அப்படின்னும் போது இந்த 3 பேரில் யாரை தூக்குனாலும் ஒன்று முத்துக்குமரன் கிட்டேயே போக முடியாது அப்படின்ற இடத்துல இருந்து அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்னா அப்போ செகண்ட் தேர்ட் பொசிஷனில் இருக்க ஜாக்லினையும் சௌந்தர்யாவிலையும் யார் மாட்டினாலுமே அந்த இடம் விஷாலுக்கு ரீப்ளேஸ் ஆகிடும்னா அந்த இடம் இப்போ வந்து ஜாக்லினோட இடத்த தான் விஷால் பிடிச்சிருக்காருன்னா அப்போ சௌந்தர்யாவுக்கும் தேர்ட் பிளேஸ் தான் போக போகுதுன்னா நீங்கள் என்ன மாதிரி விளையாடுறீங்க டீம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இதில் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் வர்றது நம்ம கமெண்ட்ஸ்லையுமே நிறைய பேர் முத்துவை குறை சொல்லாதீங்க, ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகே முத்துவை குறை சொல்லாதீங்க. நான் முத்துவை குறைலாம் சொல்லலைங்க, முத்துவோட கேம் பிளே எனக்கு பிடிக்கலன்னு தான் நான் ஃபர்ஸ்ட்லன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே, முத்துவோட கேம் பிளே பிடிக்கலன்னும் போது அவர் கேமாவது ஆடி இருக்காரு, ஓகே தப்பானாரோ சரியானாரோ மேனிப்புலேட் பண்ணாரோ மண்டே கழுவுனாரோ கேம் ஆடி இருக்காரு அப்படின்ற இடத்துல அவருக்கு ஓகே, அவர் போட்ட உழைப்புக்கு பிக் பாஸ் சொன்ன மாதிரி தான் பிக் பாஸ் வந்து முத்துவோட ஏவிக்கு அப்புறம் உழைப்பு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் இல்லைங்களா, ஓகே அந்த உழைப்பு அவர் போட்டிருக்காரு, அவருக்கு ஃபர்ஸ்டே வச்சுக்கலாம். ஆனால் ஜாக்லின் வந்து என்ன சொல்றது, அதே மாதிரி தான் ஜாக்லினும் ஒரு விதமாக கேம், அவங்க ட்ராமா குயினாக ஆடி இருக்கலாம், ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கலாம், எமோஷன் எது வேணால் பண்ணியிருக்கலாம், அவங்களும் ஒரு விதமான கேம் ஆடி இருக்காங்க. அதனால அவங்களுக்கும் செகண்ட் வரதுக்கான அந்த டிசர்விங் அவங்களுக்கும் இருக்குது அப்படின்னா சௌந்தர்யாவும் ஒரு விதமாக கேம் ஆடி இருக்காங்க, அவங்க வந்து எக்ஸ்பிரஷன் பண்ணாங்களோ ரியாக்ஷன் பண்ணாங்களோ ஏதோ ஒன்று பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ரயானியும் அந்த லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். பவித்ராவுமே வந்து கன்னிங் ப்ளே பண்ணாங்களோ சைலண்ட்டாக பண்ணாங்களோ டாஸ்க்குன்னு ஏதோ ஒன்று பண்ணாங்க அப்படின்ற இடத்துல இவங்க 5 பேரை விடவும் விஷால் என்ன பண்ணாருன்னு ஒரு கேள்வி வந்தால் அதுக்கு பதிலே இல்லைங்களே. இவங்க 5 பேராச்சும் ஏதாச்சும் பண்ணாங்கங்க. விஷால் என்னங்க பண்ணாரு? அவரோட ஏவில என்னங்க இருந்தது? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த டாஸ்க் எடுக்கும்போது ஓடினதை நீங்கள் காட்டுவீங்களா? அதுக்கப்புறம் 2 வாட்டி ஹோஸ்ட் கிட்ட பாட்டு பாடுறேங்கிற பேர்ல உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸை மட்டன் தட்டினதை காட்டுவீங்களா? அதுக்கப்புறம் தர்ஷிகா கூட கடலை போட்டதை காட்டுவீங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்னு அருண் விஷால் டான்ஸ் ஆனதை காட்டுவீங்களா? இதை தவிர அவர் கேம்க்கு என்னங்க பண்ணாரு? இதெல்லாம் அவர் அவருக்கு பண்ணிக்கிட்டதுங்க. பணம் எடுத்ததாகட்டும், அதுக்கப்புறம் வந்து தர்ஷிகா கூட லவ் கண்டென்ட் கொடுத்ததாகட்டும், அருண் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டதாகட்டும், ஜெஃப்ரி கூட சேர்ந்து பாட்டு பாடினதாகட்டும், இதெல்லாம் அவர் அவருக்கு பண்ணிக்கிட்டதுங்க. இது ஹோஸ்ட் கிட்டே அவர் சொல்லியிருக்காருல, இங்கே வந்து கேமுன்னு ஏதாவது எல்லாரும் ஒன்று பண்ணுறாங்க, நீங்கள் எதாவது பண்ண இப்படியே பண்ண முடியாது அப்படின்னா எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன், நான் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹோஸ்ட்டுக்கிட்டே அவர் பதில் சொன்னவர் தானேங்க. இப்போ அதை ப்ரூஃப் பண்ணிட்டு தானேங்க வந்திருக்காரு செகண்ட் பிளேஸ்க்கு. அப்படின்னும் போது தாங்க செம்ம கடுப்பாக இருக்குது. இதை சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் செம்ம கடுப்பு உள்ளே இருக்குங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா விஷால செகண்ட் பிளேஸில் கொண்டு வரணுன்றதுக்காக நீங்கள் எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கீங்க. இப்போ சௌந்தர்யாக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஒன்று ரயான் இல்லை சௌந்தர்யா 2 பேருமே அதுக்கு டிசர்விங் தான் அப்படின்னு சொல்லும்போது செகண்ட் ரன்னருக்கு அப்படின்னும் போது சரி ரயானுக்கு வந்து அந்த ஓட்டிங் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கா, ஒரு ஒயில்ட் கார்டாக வந்து உடனே கேம் ஆரம்பிக்கல, 2-3 வீக்ஸ் தான் ஆரம்பிச்சாரு. டிக்கெட் டு ஃபினாலே வந்தப்பறம் தான் அவரோட கேம் வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. இல்லை அப்போ தான் அவரோட பொட்டன்ஷியல், அதாவது ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்புறம் தான் அவர் பொட்டன்ஷியல் போட்டார் அவங்க அக்கா வந்தப்புறம் அப்படின்னு நீங்கள் 1008 காரணம் சொன்னாலும் அப்போ வந்து சௌந்தர்யாக்காச்சும் அதை கொடுக்கணும்ல அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்றுமே இல்லாத அந்த 5 பேர் கூட ஏதோ ஒன்று பண்ணாங்கங்க. இவங்க என்னதாங்க பண்ணா இவன்? எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் அப்பட்டமாக இவனை தான் கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்திருக்க பட்சத்தில் டாப் 2க்கு கொண்டு வரணும்னு நீங்கள் பண்ணீங்கன்னா மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் பண்ணதுக்கு பேர் என்ன அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேட்க தோணுது. இதில் ஜாக்லினை வந்து தக்காளி தொக்கு ஆக்கி அந்த இடத்துல விஷால உட்கார வைக்க நீங்கள் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜி பண்ணுவீங்கன்னா இந்த சீசனோட அன்ஃபேர் எவிக்ஷன்னு மட்டும் நம்ம ஜாக்லினை சொல்லிட முடியாது. இது இப்போ அந்த டாப் 2க்கான டிசர்விங்கில் கூட ஒரு ஒர்த்தே இல்லாத கண்டஸ்டண்ட்டை நீங்கள் கூப்பிட்டு வந்து நிற்க வைக்க போறீங்கன்னா இது எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. ஜாக் ஃபேன்ஸ் இதை கேட்குறீங்களாலும் சரி, ஒரு பொண்ணாக இதை கேட்குறீங்கனாலும் சரி, சௌந்தர்யாக்கும் நீங்கள் டிசர்விங் கொடுக்க மாட்டீங்க, இல்லை ஜாக்குக்கும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு கண்டஸ்டண்ட்டை ஒன்றுமே இல்லாத கண்டஸ்டண்ட்டை பவித்ரா ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு ஒரு கூட்டம் சொன்னாலுமே விஷால் பவித்ரான்னு வச்சா கூட பவித்ரா ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க. நீங்கள் வந்து ஜாக் விஷால்னு வச்சா ஜாக் நிற்பாங்க, முத்து விஷால்னு வச்சா முத்து நிற்பாங்க, இல்லை வந்து சௌந்தர்யா விஷால்னு வச்சாலும் சௌந்தர்யா நிற்பாங்க, பவித்ரா வெஸ் விஷால்னு வச்சா கூட பவித்ரா ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ரயான் நம்ம சொல்லவே வேணாம், அவர் எவ்வளோ டிசர்விங் டாப் 3க்கு அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். அப்படின்னும் போது இவங்க யார் கூட வச்சாலுமே எந்த லிங்க்லையுமே ஒத்து போகாத விஷாலை கூட்டின்னு வந்து எப்படிங்க நீங்கள் ரன்னராக பார்க்குறீங்க? உங்களுக்கு மனசாட்சி வேணாம், இல்லை அந்த ரன்னரை பிளேஸில் நிற்கிறவருக்கு கொஞ்சம் மனசாட்சி வேணாம், இதுக்கு நம்ம டிசர்விங்கா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு மனசாட்சி வேணாம். நேற்று ஏவி பார்த்தப்பறம் என்ன கதை பேசுகிறாருங்க அவரு, அப்படியே வந்துட்டு கேக் சாப்பிட்றது செய்யறது அப்படின்னு என்னென்ன கதை பேசுறாரு. இதுல கொஞ்சம் கதையாவது அவர் டாஸ்க்ல ஏதோ ஒரு இடத்துலயாச்சும் பேசியிருப்பாரா? நாமினேஷன் ப்ராசஸ்ல பேசியிருப்பாரா? இல்லைனா வந்துட்டு முத்துக்கிட்ட அந்த ஏவிலலாம் அந்த இதுலயும் லிவிங் ஏரியாலையும் போட்டாங்கல்ல சண்டை போட்ட டாஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டாஸ்க், அதுலயும் விஷால தானே நீங்க முன்னிலைப்படுத்தி காமிச்சிங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் டாஸ்க்ல. சண்டை போடுற டாஸ்க்ல அப்படின்னும் போது முத்துவை பத்தி பின்னாடி பேசியிருக்காரு, முன்னாடி என்ன பேசினாரு? சரி ஓகே, விஷால் முன்னாடி பேசினாரு பேசல, முத்து விஷால் கிட்ட என்னங்க முன்னாடி பேசியிருக்காரு? முத்து அருண் கிட்டயாவது பேசினாரு, அருணாவது முத்து கிட்ட பேசினாரு, சண்டை போட்டாரு. இந்த இடத்துல அருண் வெஸ் விஷால்னு வச்சா கூட அருண் கூட எதுக்கோ டிசர்விங்க. அப்போ ஒண்ணுமே இல்லாத விஷாலை நீங்க எப்படிங்க கொண்டு வரீங்க மனசாட்சியே இல்லாம? நீங்க என்ன பண்ணாலும் ஜனங்க நாங்க முட்டால வேடிக்கை பார்ப்போன்றது தான் இந்த சீசனோட விஷயமா இருக்கா அப்படின்னா இத்தனை சீசனும் அப்படிதான் இருக்கு. இப்பதான் நாங்க கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா நீங்க பதில் சொல்ல போறதில்ல. இருந்தாலுமே எங்களுக்கான ஆதங்கத்தை நாங்கள் கொஸ்டின்ஸாக தான் வைக்க முடியும்னா அதை நாங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம்னா நீங்கள் பதில் சொல்கிறீங்களோ சொல்லலையோ ஒவ்வொரு சீசன்லேயும் ஏதோ கொஞ்சமாவது எங்களோட வாய்ஸ் வந்து நீங்கள் அந்த சீசனில் இதை இப்படி பண்ணால் ஜனங்க கேள்வி கேட்பாங்க, இல்லை இது சோஷியல் மீடியாவில் பிரச்சனை ஆகும், இல்லை சோஷியல் மீடியாவில் இது பெரிய விஷயமா போகும், ஒரு பஞ்சாயத்தாக போகுன்ற ஒரு ஹெசிடேஷன்லேயாவது நீங்கள் இதுக்கு மேலே ஒவ்வொரு டெசிஷனையும் எடுக்க யோசிக்கணும்னா அப்போ எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ் தான் இதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணும்னா அப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணுற நியூட்ரல் ஆடியன்ஸ் தான் இதுக்கான விஷயத்துக்கு இன்னும் சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னா அப்போ தான் இந்த பிக் பாஸ் விளையாட்டில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாவது இது ஹெல்த். இவ்வளோ நாள் அது ஒரு டிஆர்பிக்காக பண்ணுற விஷயமாவோ இல்லை கார்ப்பரேட்காக பண்ணுற விஷயமாவோ இருந்தாலும் இனிமேல் கொஞ்சம் ஹெல்த்தியாவது இது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னா ஜனங்க ஆடியன்ஸ் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணால் மட்டும்தான் இது நடக்கும்னா இப்போ இந்த சீசனில் விஷால் ரன்னரை பார்க்கறதுல எவ்வளோ ஒரு 30% ஆடியன்ஸ் கூட எனக்கு ஒத்துக்குவாங்களான்னு தெரியல விஷால ரன்னரை பார்க்கறதுல. ஓகே, முத்து ஆக்கிறதுல 50-50 இருக்குது. ஒரு பக்கம் பாதி பேருக்கு பிடிக்கல, பாதி பேருக்கு பிடிச்சிருக்கு. சௌந்தர்யாவை ஆக்கிறதுல ஓகே 60-40 அப்படின்னு இருக்குது. ஜாக்லின் ஆக்கிறதுல 70-30 அப்படின்னு இருக்குது. ரயானும் பவித்ராவும் வரும்போது அட்லீஸ்ட் அது வந்து என்ன சொல்கிறது, அது ஓரளவுக்கு ஒரு இது இது அது ஒரு ஒரு விதமாக இருக்குது அப்படின்னா, விஷாலுக்கு வந்ததில் கொஞ்சம் கூட நியாயம் இல்லைங்க, கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இதில் வந்து ஜாக்லினோட ஓட்டை வாங்கி விஷால், அதுவும் திடீர்னு தானேங்க அவருக்கான ஓட் பேங்க் வந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் நைட்லேயோ 3 நாள் நைட்லேயோ எப்படிங்க ஓட் பேங்க் அப்படி வரும்? அப்போ விஷாலுக்கான முத்துவா பிஆர்னு சொன்னீங்க, சௌந்தர்யாவை பிஆர்னு சொன்னீங்க, முத்து பிஆர் முன்னாடி சௌந்தர்யா பிஆரை நெகட்டிவ்னு சொல்கிறீங்க. ஓகே, அது நெகட்டிவாகவே இருந்துட்டு போகட்டும். அந்த நெகட்டிவாக அவங்க பண்ணுறாங்கன்னு உள்ள இருக்க சௌந்தர்யாவுக்கு அது தெரியாத போது சௌந்தர்யாவை அதுக்காக வந்து வர்ஷினி கிட்டலாம் சாரி கேட்குறாங்க. ஆனால் முத்துவோட பியரோ வெளில வேலை செய்கிறாங்க. நன்ஷிதாவும் வந்து சொல்கிறேன்னா, ஸோ நன்ஷிதா ஆனது இதில் டபுள் கேம். அவங்க சௌந்தர்யாவை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லலை, முத்துவை திட்டணும்னு சொல்லலை. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் விஷாலை முன்னாடி கொண்டு வரணும் அப்படிங்கிறதான். ஏன்னா சௌந்தர்யா பிளேஸை விஷால் பிடிச்சாலும் அன்ஷிதா ஹாப்பி தான். இப்போ அதுதான் அப்படி தான் இருக்குது. ஜாக்லின் பேச விஷால் பிடிச்சாலும் அவங்களுக்கு ஹாப்பி தான், அப்படி தான் இருக்குது. சௌந்தர்யா விஸ் ஜாக்லின் வந்து இந்த ரெண்டு பேரில் யார் ரன்னர் ஆனாரோ அந்த பிளேஸை விஷால் கொடுத்துடணும். இல்லை முத்துவை டார்கெட் பண்ணி முத்து அவுட் ஆனால் முத்துக்கு டைட்டில் வின்னர், முத்துவோட டைட்டில் வின்னர் தூக்கி விஷால் கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சேனல் போட்ட ஸ்ட்ராட்டஜிக்கு தூது அனுப்புனது தான் அன்ஷிதாவை உள்ள. ஓகேங்களா? இப்போ அது பக்காவாக பிளான் பண்ணிட்டாங்க. இதுக்கு தான் ஆல்ரெடி சத்யா வந்து நேற்று வந்து முத்தம் கொடுத்து விஷாலுக்கு ப்ரூஃப் பண்ணாரு. இப்போ ஜாக்லின் வெளில போனால் அந்த பிளேஸ் உனக்கு தாண்டான்றதுன்னு அந்த முத்தத்துக்கான அர்த்தம். இதை நான் வீடியோவில் பேசியிருப்பேன். இதுக்கு கூட நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து சத்யாவும் ஜெஃப்ரியும் வன்மத்தை கொட்டுறாங்க, வன்மத்தை கொட்டுறாங்கன்னா அது அவங்க கேரக்டரே அப்படிதானா? அந்த கேரக்டர் தாங்க நாங்கள் குத்தம் சொல்கிறோம், கேரக்டர் அதுதானே எங்களுக்கு தான் தெரியுது அப்படின்னா நீங்கள் விளக்கம் கொடுக்கறது அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் அந்த கேரக்டரே சரியில்லைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இன்னொன்று சாச்சனா அழற மாதிரி செஞ்சாங்க, இல்லை மற்றவங்க அழற மாதிரி செஞ்சாங்கன்னு தான் அவங்க பண்ணாங்களே தவிர, வந்து கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க கமெண்ட்ஸில், அதுக்கெல்லாம் நான் பதில் கூட சொல்லலை, இவங்களுக்குலாம் என்னத்த பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஷோ பார்த்தீங்களா என்னன்னு கூட தெரியல. அவங்க வந்து ஜாக்லினை பற்றியோ அந்த விஷயத்தை பற்றியோ பேசல. அந்த ஜாக்லின் விஷயத்தில் நடிக்கிற சாச்சனாவை பற்றி பேசினாங்க, இல்லை நடிக்கிறவங்களை பற்றி பேசினாங்க. அது எப்படி உங்களுக்கு தப்பாக தெரியுது, அது ஏன் குறை சொல்கிறீங்க அப்படின்னா, சாச்சனா நடிக்கட்டும் நடிக்காமல் இருக்கட்டும், அட்லீஸ்ட் அவங்க அந்த அந்த இடத்துல ரெஸ்பெக்டுக்காவது கம்மன் இருந்தாங்க, அட்லீஸ்ட் நடிக்கவாவது செஞ்சாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இவங்களுக்கு நடிக்க வராமல் இருக்கிறதுக்கு இவங்க சைலண்ட்டாக இருந்திருக்கலாம். அதை அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு பின்னாடி போய் ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறதான் எங்கள் கேள்வியாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு லைவ்லுமே அவங்க அதை பண்ணியிருக்காங்க. சாச்சனா எப்படி வந்து அழற மாதிரியே நடிச்சாங்க, இல்லை அழற மாதிரி யார் யாரெல்லாம் நடிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் என்னமோ மார்க்கிங்லாம் பண்ணியிருக்காங்க போல. அது காமெடியாக வேற பண்ணியிருக்காங்க போல. அந்த காமெடிங்கிறது இப்போ வந்து என்ன சொல்றது, மற்றவங்களை ஹர்ட் பண்ணாத இடத்துல தான் அது காமெடி. மற்றவங்களை ஹர்ட் பண்ணுற இடத்துல அது அவங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது மார்க்கிங்னா, தெரியாமல் பண்ணுறீங்கன்னா அதுவுமே ஒரு விதமான மற்றவங்களை ஹர்ட் பண்ணுற விஷயம் மார்க்கிங் அப்படின்னு வர பட்சத்தில் இது பேர் காமெடின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களோட சுயரூபத்தை தான் காட்டுது, உங்களோட புத்தியை தான் காட்டுது, உங்களுக்கான மட்டமான புரிதலை தான் காட்டுது. அப்படின்னும் போது இதை நீங்கள் மற்றவங்க பார்க்குறவங்க எப்படி வேணால் பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா அது உங்கள் இஷ்டம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அதே கூட்டம் தான் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணனா இப்போ விஷால் ரன்னர் அப் ஆனது அந்த கூட்டத்துக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ விஷாலுக்கு 5 லட்ச ரூபாவும் கிடச்சிருச்சு, கேமில் ரெக்கக்னேஷனும் கிடச்சிருச்சு. ப்ளஸ் 2 பொண்ணுங்க டிசர்விங் பொண்ணுங்களுக்கான பிளேஸை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ ப்ளே பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது அந்த பழியோ ஏற்றுக்கிட்டு தான் நீங்கள் இந்த ஒரு ரெக்கக்னேஷனை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுக்கான விஷயமா இருக்குது. அப்படின்னும் போது எங்கள் ஜாக்லின் வந்து விட்டு கொடுத்த இடத்துல தான் விஷால் இன்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னா இது இவர் சுயமாக சம்பாரிச்சது இல்லை. எங்கள் ஜாக்லின் தானாக அவங்களுக்கான விஷயத்தை அவங்க டிசைட் பண்ணி அவங்க வந்து எவிக்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக ஆடிட்டு வெளியில் போகிறேன், ஆனால் நான் ஆடுவேன்னு சொன்னேன். எங்கள் ஜாக்லினுக்கு முன்னாடி விஷால் ரன்னராக வந்தா என்ன, வின்னராக வந்தா என்ன, நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு அப்படின்னும் போது இது வந்து இப்படி தான் பிக் பாஸ் ஷோ போகுதுன்னா, இப்படி தான் இந்த டிஆர்பிக்காக அந்த கார்பரேட் இந்த விஷயத்தை பண்ணுறாங்கன்னா இனிமேல் பிக் பாஸ் பார்க்குறவங்க கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு பாருங்க, புரிஞ்சுக்கிட்டு ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறத என்னோட புரிதலாக இருக்குன்னா இதில் கூட கமெண்ட்ஸ் ஒருத்தர் சொன்னாங்க, நீங்கள் என்ன பிக் பாஸை திருத்த போறீங்களா அப்படின்னு. எங்க பிக் பாஸ் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு சிலரை கூட நம்மளால திருத்த முடியாது. திருத்தங்கிறது மாற்றம்ன்றது மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொன்னாலுமே அந்த மாற்றம் உள்ளுக்குள்ளேருந்து மனசுக்குள்ளேருந்து வரணுங்க. மற்றவங்க கிட்டேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா கூட அதுக்கு ஒரு புரிதல் வேணும். ஆனால் நம்மளை நம்மளே மாற்றிக்கணும்னா அதுக்கு நிறைய புரிதல் வேணும். அப்படின்னா அந்த புரிதல் யார் யாருக்கு இருக்கும், அவங்க மட்டும்தான் மாறுவாங்கன்னா இதில் நான் பேசியோ இல்லை நிறைய ரிவ்யூவர்ஸ் பேசியோ இல்லை உண்மை பொய்ன்னு பேசுகிற இடத்துலேருந்து அந்த விஷயத்தை பேசினாலுமே புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இது மாறுமே தவிர அது அவங்களுக்குள்ள தானாக அந்த மாற்றம் நிகழணும்னா அந்த மாதிரி ஒரு மாற்றம் விஷால் கிட்டேயோ சத்யா கிட்டேயோ ஜெஃப்ரி கிட்டேயோ வருமானலாம் எனக்கு தெரியாது. அது அவங்ககிட்டே வராதுன்ற பட்சத்தில் பிக் பாஸை திருத்த நம்ம யாருங்க? பிக் பாஸ் சொசைட்டியில் நான் சொன்ன மாதிரி சொசைட்டியோட ரெப்ளிகா, அது ஒரு ஷோ, சொசைட்டியில் அப்படி ஒரு ஷோ, அதில் ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா இதே கூட்டம் சொசைட்டியில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம பின்னாடி இருக்க தான் செய்வாங்க, நம்மளை சுற்றி இருக்க தான் செய்வாங்க. அவங்கள மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். இதில் எப்படி ஜாக் ஒரு லைஃப் லெசன் கற்றுக்கிட்டாங்களோ, எல்லாரையும் நம்பக்கூடாது, அவங்க கற்றுக்கிட்டாங்களான்னு தெரியல, கற்றுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கும்ன்றாங்கல்ல நம்ம பேசியிருக்கோம், ரைட்டுங்களா? எல்லாரையும் நம்பணுன்றது எந்த அளவுக்கு நல்ல விஷயமோ, ஆனால் எந்த அளவுக்கு நம்பணுங்கிறத புரிதல் புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும்னா அந்த புரிதல் ஜாக்குக்கு இந்த இடத்துல வந்திருக்கணும். இந்த ஒரு விஷயத்தை அவங்க மிஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம யார்கிட்டயும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. யார் சொல்கிற நம்மளை ப்ரூஃப் பண்ணோன்றதுக்காக அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்கணுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற இடத்துல அந்த ரிஸ்க்கை எடுக்கணுமா வேணாமா நம்ம தான் யோசிக்கணுமே தவிர அதை ப்ரூஃப் அந்த ரிஸ்க் எடுத்து தான் ப்ரூஃப் பண்ணணும்னா அந்த சாய்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்குன்னா அந்த சாய்ஸ் அன்னைக்கு வந்து ஜாக்லின் எடுத்தாங்க. மேபி எடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இது கூட ஒரு சிலர் கமெண்ட் பண்ணாங்க, திமிர் பிடிச்சிட்டு அவங்களே தான் போனாங்க அப்படின்னாங்க. என்னங்க சொசைட்டியில் எனக்கான ஒரே நான் சொல்கிற என்ன விஷயம்னா, இந்த சொசைட்டியில் திமிர் பிடிச்சதுன்ற வார்த்தையை பொண்ணுங்களுக்கு மட்டும் தானேங்க நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அப்போ விஷாலுக்கு என்னங்க யூஸ் பண்ணணும்? சௌந்தர்யாவை பேசுனதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்? ஜெஃப்ரி விஷாலை மார்க் பண்ண ஜெஃப்ரி விஷாலும் சேர்ந்து சௌந்தர்யாவை மார்க் பண்ணதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்? இல்லைனா வந்து தர்ஷிகாவை வந்து விஷால் எப்படி யூஸ் பண்ணாருன்னா அவர் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்? அப்போ அந்த திமிருங்கிற வார்த்தையை நீங்கள் அந்த பொண்ணுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த திமிருன்ற வார்த்தை அந்த வீட்டில் எந்த ஆம்பளைக்குமே பொருந்தாதா? நான் கேட்குறேன், எந்த ஆம்பளைக்குமே பொருந்தாதா? ஒரு பொண்ணு மக்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னோ இல்லை சன்னோட செல்ஃப் எஸ்டீம் செல்ஃபாக தான் டவுன் ஆயிருக்க அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை பூஸ்டப் பண்ணிக்கணும்னோ ஒரு விஷயத்தை என்னாலே முடியணும்னு நான் எனக்கே சேலஞ்ச் பண்ணிக்கணும்னு ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு அதுக்கு பேர் நீங்கள் திமிருன்னு சொல்லுவீங்கன்னா அப்போது விஷால் என்ன சொல்வீங்க, ஜெஃப்ரி என்ன சொல்வீங்க? அப்புறம் தீபக் வந்து அந்த ஏவிலாம் போட்டப்போ கூட அவரே கூட உள்ளன்னு சொல்லியிருப்பாரு. அந்த கேப்டன்சியில் மஞ்சரியும் பவித்ராவும் கேப்டன்சிக்கு வின் பண்ண கூட ரஞ்சித் இவர் தானே கேப்டன்சி ஆக்கி எப்படி ஆக்கியிருப்பாரு? அந்த கேனை 8 உதச்சி தானே ஆக்கியிருப்பாரு. அது மஞ்சரியோட கேனுன்றதுனால தான் நீங்கள் 8 உதச்சிங்க. அதே அந்த இடத்துல சத்யாவோடதோ விஷாலோடதோ உங்களுக்கு ஈக்குவல் காம்படிஷனாக இருந்திருந்தா நீங்கள் பண்ணியிருப்பீங்களான்னா அது கொஸ்டின் மார்க், விட்டு கொடுத்துருப்பீங்க. எப்படி ரஞ்சித் சாரை வந்து பவித்ராவை அடிச்சு மஞ்சரி கேனை அடிச்சு நீங்கள் ரஞ்சித் சாருக்கு அந்த கேப்டன்சி வாங்கி கொடுத்தீங்களோ, அப்போ உங்களுக்கு ஈக்குவலாக அருணா விஷாலோ அந்த இடத்துல வந்திருந்தா நீங்கள் அதை பண்ணியிருப்பீங்களான்னா, விஷால் நான் உனக்கு தெரியாதாடா, உனக்கு தாண்டா நான் விட்டு கொடுத்தேன், அருண் உனக்காக தாண்டா நான் அன்னைக்கு கம்முன்னு இருந்தேன், ஆடவே இல்லடா நான் டாஸ்க்கு அப்படின்னு தானே தீபக் சார் சொல்லியிருப்பீங்கன்னா, அப்போ அந்த இடத்துல அந்த 8 உதச்சதுக்கு பேரு என்ன, அது டாஸ்க் அப்படின்னு சொன்னா, அதுல தீபக் சார் செஞ்சது வந்து அது வந்து ஆட்டிடியூடா தெரியல, ஆனா கெத்தா தெரிஞ்சது. அன்னைக்கு கொண்டாடினது எந்த பாய்ஸ் டீம் கொண்டாடினாங்க? உடனே சத்யாலாம் வந்து தான் சொன்னார், விஷால்லாம் தூக்கிட்டார் அப்படியே தீபக் அண்ணா சூப்பர், அதுவும் நீங்கள் 8 உதச்சிட்டு பண்ணீங்களா, அதுவும் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு செம்மையா பண்ணீங்க, நான் பார்க்கவே கெத்தா இருந்ததுன்னா, ஏ என் பிள்ளைக்கு தாண்டா நான் ப்ரூஃப் பண்ணணும், என் பிள்ளைக்கு இப்படி ப்ரூஃப் பண்ணாமல் எப்படா ப்ரூஃப் பண்றது, என் பிள்ளை இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாளனா, அந்த ஒரு விஷயம் தானே சார் உங்களுக்கு சூப்பராக ரீச் ஆச்சுன்னா அதுக்கு பேர் கெத்துனா, அப்போ எங்கள் ஜாக்லின் செஞ்சதுக்கு பேர் திமிருன்னு வைப்பீங்கன்னா, அப்போ அதே தான் நான் கேட்குறேன். ஆம்பளை ஒரு விஷயத்த செஞ்சால் அதை கெத்துன்னு சொல்றீங்கன்னா, பொம்பளை ஒரு விஷயத்த செஞ்சால் அதை நாங்கள் கெத்துன்னு சொன்னால் அதுக்கு பேர் நீங்கள் திமிருன்னு வைப்பீங்கன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிற அந்த திமிர் தான் எங்களுக்கான விஷயமா நாங்கள் சொசைட்டியில் ப்ரூஃப் பண்ண வேண்டியதாக இருக்குன்னா, திமிரா இருந்தால் மட்டும்தான் இந்த சொசைட்டி எங்களை ஒத்துக்கோன்னா ஓகே, நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அந்த விமர்சனத்தையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அவங்க ஜாக் வெளில போகிறது நான் வந்து எடுத்த டெசிஷன் பார்த்துக்கலாம் மச்சான் அப்படின்னு மஞ்சரி வந்து நீ போறியா போலியான்னு யோசிச்சுக்கணும் வந்து இல்லை பார்த்துக்கலாம் மச்சான் பார்த்துக்கலாம் மச்சான்னு சொன்னாங்களாம். அந்த பார்த்துக்கலான்ற வார்த்தைக்கு பின்னாடி ஜாக்லினோட ஃபுல் பவர் இருக்குன்னா, ஃபுல் will power இருக்குன்னா, அதுக்கு பேர் நீங்கள் திமிருன்னு வைக்கிறீங்கன்னா ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அப்போது விஷால் வந்து சூப்பராக ஜென்யூனாக கேம் ஆடி மக்கள் மனசை கவர்ந்து நாமினேஷன் ப்ராசஸில் வராமல் இருக்க என்ன பண்ணணும்னு மாகாபா கேட்ட கேள்விக்கும் மண்டே கழுவி ஒரு பதில் சொல்லி, அப்புறம் ஹனிமூனுக்கு யார் கூட போக போறீங்க, எங்கே போக போறீங்கன்னு மாகாபா ஸ்லிப்பர் ஷர்ட்டை அதெல்லாம் இதில் வரல, எபிசோடில் வரவே இல்லை, அதெல்லாம் லைவ்ல வந்துச்சு. அதாவது நாமினேஷன் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஹனிமூனு அப்படிங்கிற விஷயம், அதுக்கப்புறம் வந்துட்டு கல்யாணம் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன், கல்யாணம் மட்டும்தான் வந்து எபிசோடில் வந்துச்சு, இது ரெண்டுமே வரல அப்படின்னா அப்போ ஸ்லிப்பர் ஷார்ட் கொஸ்டினாக தான் மாகாபா விஷால் கிட்ட கேட்டார்னா, அந்த ஸ்லிப்பர் ஷார்ட் கொஸ்டினை நாசுக்கா பதில் சொல்லி நீங்கள் நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ணி, இல்லை உங்களை நல்லவங்களா விஜய் டிவி காட்டணுன்றதுக்காக ஒரு பொண்ணு திமிர் பிடிச்சவ, ஒரு பொண்ணு ட்ராமா குயின், ஏன் இப்போ ஃபேட்மேனுமே ஸ்பேஸ்லலாம் வந்து திருப்பி ஜாக்லினை தப்பாக தான் பேசிட்டு இருக்காராமே, அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் ஒரு பொண்ணு ஜெயிச்சாலும் ஒத்துக்க மாட்டீங்க, அவ தோத்து ஜெயிக்கணும்னு நினச்சாலுமே அந்த தோல்வியும் நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்கன்னா நீங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ வந்து யூனிவர்ஸ் அந்த பொண்ணுக்கான விஷயத்தை எப்படி கொடுக்குதோ, எங்க விஷாலுக்கே யூனிவர்ஸ் இவ்வளோ கொடுக்குதுன்னா 5 லட்ச ரூபாயும் கொடுத்து கையில் ரன்னரையும் கொடுக்குதுன்னா, மண்டையை கழுவி கேம் ஆடின முத்துக்குமரனுக்கு டைட்டில் வின்னர் கொடுக்குதுன்னா, இப்போ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்களேன், மண்டையை கழுவி எல்லார் மண்டையும் கழுவி முத்துக்குமரன் கேம் ஆடினாரு, விஷால் வந்து பொண்ணுங்க மண்டையை மட்டும் கழுவி கேம் ஆடினாரு, இல்லைன்னா பாய்ஸ் டீமுக்கு ஜால்ரா போட்டு கேம் ஆடினாரு, ரைட்டா? அப்போ வந்து இதில் ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு டிசர்விங்னு பாருங்க. இல்லை டிசர்விங் கண்டஸ்டன்ஸ்லாம் வெளில போயிருக்காங்க அப்படின்னும் போது இந்த ஷோ எந்த அளவுக்கு வந்து நியாயமாக நடந்துக்கிறாங்க, மக்கள் ஓட்டுல மட்டும்தான் இந்த ஷோ டிசைட் பண்ணப்படுது, மக்களோட விமர்சனத்தில் மட்டும்தான் நாங்கள் வந்து ஃபைனலிஸ்ட்டை செலக்ட் பண்ணுறோம், மக்களோட விஷயங்கள் மட்டும்தான் வந்து மண்ணின் மைந்தனை டைட்டில் வின்னர் ஆக்கியிருக்கு அப்படின்லாம் நீங்கள் கதை கட்டுவீங்கன்னா, உருட்டு உருட்டுவீங்கன்னா, நாங்களும் நம்புறோன்னா, ரிவ்யூ பண்ணுறோன்னா, எங்களையும் நம்பி கொஞ்சம் பேர் பார்க்குறாங்கன்னா, நம்ம வந்து எந்த மாதிரி சொசைட்டியில் இருக்கோம்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இனிமேலாவது நம்ம ஒரு ஷோ பார்க்கும்போதோ இல்லை ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுலையோ நம்மளுக்கான புரிதல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட விஷயமா இருக்குன்னா, இந்த இடத்துல டைட்டில் வின்னராக இருக்கிற முத்துவும் சரி, இல்லைன்னா ரன்னரப்பாக வரப்போகிற விஷாலும் சரி, இதில் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் முத்துவை கேட்கணும். இப்போது ஜாக்லினோட இடத்தையோ சௌந்தர்யாவோட இடத்தையோ விஷால் பிடிச்சதுல முத்து ஃபேன்ஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா முத்து ஃபேன்ஸ் டைட்டில் வின்னர் ஆயிட்டாரு. ஆனால் அதே முத்து வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முத்து கேம் ஆனது மொத்தம் பொம்பளைங்க கிட்ட தான் கேம் ஆடினார். அவர் வந்து அவரோட ஏவி பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரியும், அன்ஷிதால ஆரம்பிச்சு தர்ஷிகா வரைக்கும், தர்ஷா வரைக்கும், அதுக்கப்புறம் ஜாக்லினும் சரி சௌந்தர்யாவும் சரி, முத்துவை கேள்வி கேட்காத கேர்ள்ஸே இருக்க மாட்டாங்க, ஏன் ஆனந்தி உட்பட. ஓகேங்களா? கேள்வி கேட்காத கேர்ள்ஸே இருக்க மாட்டாங்க. அவரோட கேம் பிளே இதுதான் அப்படின்னு சொல்கிற இடத்துல அவர் எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க, எல்லா கேர்ள்ஸும். பாய்ஸும் ரெண்டு இடத்துல மட்டும்தான், சத்யா ஒரு இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணியிருப்பாரு, விஷால் பின்னாடி போய் அவன்லாம் பட்டிமன்ற பேச்சாளர் அவங்ககிட்ட போயெல்லாம் பேச முடியாதுடான்னு சொன்னதாக இருக்கட்டும். அதை வச்சுக்கிட்டு அருணாவது கொஞ்சம் 2-3 இடத்துல ரொம்ப வாய்ஸ் அவுட் பண்ணி தான் அருண் பேர் ரிப்பேர் ஆயிடுச்சு, அந்த டப்பா அருண் எல்லாம் வந்துச்சு. ஏன்னா முத்துவ கேள்வி கேட்டாராமா அருண், அதனால அப்படி வந்துச்சு. அதை கூட விஷால் கேட்கல, அதை கூட சத்யா கேட்கல. இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தும் தீபக்கும் சுத்தமாக வாயை திறக்கல முத்துக்கு முன்னாடி, முத்து கிட்ட. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சீனியர் ப்ராடக்ட்டை வாயை திறந்தா மரியாதை போயிருமா, ஜென்யூனாவே இருந்துட்டு ஜென்யூனாவே வெளில போயிட்டாங்க. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு. அப்போ கேர்ள்ஸ் கிட்ட மட்டும்தான் முத்து வந்து கேம் ஆடி வின் பண்ணியிருக்காருன்னா, ஒருவேளை கேர்ள்ஸ் அவர் நாமினேட் பண்ண, கேர்ள் கண்டஸ்டன்ஸ்ல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸாக இருக்க எல்லாரையும் நாமினேட் பண்ண முத்து வந்து விஷாலையும் ஸ்டார்டிங்லேருந்தே நாமினேட் பண்ணா ஒருவேளை அவர் இந்த கேம் விட்டு வெளில போயிருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய விமர்சனம் ஜனங்க கிட்ட இருந்து வர பட்சத்தில் விஷாலை இதுக்கு மேலே உள்ள வச்சிருந்தா தப்பாயிடும், இல்லை இந்த ஷோவை அது பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காகவாவது சேனல் அவரை வெளில தூக்கியிருப்பாங்க. ஆனால் முத்து அதை பண்ணவே இல்லையே. அருணை பண்ணலை, விஷாலை பண்ணலை, அதான் பாய்ஸ் டீம் கூட ஒரு கேம் ஆடலையே. என்னோட பிரச்சனையே அதுதான். நான் முத்துவோட கேம் ஆடலை, நான் முத்து கேம் ஆடலைன்னு சொல்லவே இல்லை. ஆடின கேம் பிளே எனக்கு பிடிக்கலன்னு தான் நான் சொல்கிறேன். அவர் அறத்தோடு ஆடினாருன்னா அந்த அறம் வந்து அவருக்கு வந்து கேர்ள்ஸ் கிட்ட இல்லை, வெறும் பாய்ஸ் கிட்ட அந்த அறத்தை மெயின்டைன் பண்ணிட்டு பாய்ஸ் எல்லாம் சேஃபாக ஒரு இடத்துல உட்கார வச்சு எப்படி பாய்ஸ் டீம் அப்போ நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுக்கப்புறமா அந்த பாய்ஸ் டீமை நாமினேட் பண்ணாமல் பாய்ஸ்குள்ளே எந்த கேமும் அவர் ஆடாமல் கேர்ள்ஸ் கிட்ட மட்டும் அவர் கேம் ஆடி வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இந்த இடத்துல விஷால ஸ்டார்டிங்லேருந்தே தீபக் நாமினேட் பண்ணியிருந்தாலோ, அருண் நாமினேட் பண்ணியிருந்தாலோ, இல்லை முத்து நாமினேட் பண்ணியிருந்தாலுமே ஏதோ ஒரு இடத்துல ஜனங்க அவரை வெளில அமைச்சிருப்பாங்க. அப்படின்னா இப்போ இந்த செகண்ட் பிளேஸ் அவருக்கு வந்திருக்காதுன்னா அந்த செகண்ட் பிளேஸ்க்கு டிசர்விங்காக ஜாக்லினோ சௌந்தர்யாவோ ரயானோ வந்திருப்பாங்க. அப்படின்னா அப்போ முத்துவோட ஃபேன்ஸ்க்கு இது ஹாப்பினா, அப்போ கேம் ஆடிட்டு வெளில போன ஜாக்கோட ஃபேன்ஸ்க்கோ இல்லை ரயான் இன்னும் கொஞ்சமே நல்லா பெஸ்ட்டாக வந்திருக்கலாமோ டாப் 3லன்னு யோசிக்கிற இடத்துலையோ, இல்லை சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ்க்கு இது எவ்வளோ பெரிய அடினா, முத்து அவரோட கேம் சுயநலத்துக்காக ஒன்று பண்ண போய் அந்த சுயநலம் வந்து இன்னொருத்தரோட கேமை பாதிச்சு இன்னொருத்தரோட செகண்ட் பிளேஸையோ தேர்ட் பிளேஸையோ அதை அப்சர்வ் பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துல டிசர்விங் கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஜாக்கோ சௌந்தர்யாவோ ரயானோட பிளேஸையோ விஷால் பிடிக்கிறாரு அப்படின்னும் போது இந்த இடத்துல முத்துவோட பிளேனால தானே இது நடந்துச்சுன்னு இது ஒன்று சொன்னா, அப்போ முத்து மட்டும்தான் அந்த பழியை ஏற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டால் நான் முத்துவை மட்டும் சொல்லலை, பாய்ஸ் டீம் மொத்த பேரையும் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். தீபக்கும் இதை பண்ணியிருக்கலாம், அருணும் இதை பண்ணியிருக்கலாம், சத்யாவும் இதை பண்ணியிருக்கலாம், நீங்களாம் குரூப்பிசம் சேர்ந்து தானே பண்ணீங்க. அப்போ தர்ஷிகாவும் இதில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பார்ட் ஆகுறாங்க. தர்ஷிகாவும் 3 வாரமாக விஷாலை நாமினேட் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த லவ்ன்ற கண்டென்ட்குள்ளே மாட்டிட்டு இன்னைக்கு அவங்க அதுக்கான விஷயத்துக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கேமாக அதில் போயிடுச்சு. ஆனால் தர்ஷிகாவையும் அவுட் பண்ணிட்டு கூட இருந்த ஃப்ரெண்டாக இருந்த அருணையும் எவிக்ட் பண்ணிட்டு விஷால் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. இப்போ உங்களுக்கு அது எப்படி இருக்கு? அப்போது சுற்றி ஒரு விஷயம் தப்பு நடக்குது அப்படின்னா அந்த தப்பு நடக்கிறவங்க தப்பு பண்ணுறவங்க மட்டும் அது பிரச்சனை இல்லை, அந்த தப்பை வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு அது பிரச்சனை. முதல் குற்றவாளியாக அந்த தப்பை வேடிக்கை பார்க்குறவங்க தான் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த கேமை ஸ்ட்ராங்காக ஆடினதா சொன்ன முத்து ஏன் விஷாலை ஸ்டார்டிங்லேருந்து நாமினேட் பண்ணலை, ஏன் பாய்ஸ் டீமை அட்டாக் பண்ணலை அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்மளுக்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. இதே முத்து பொசிஷனுக்கு ஒரு டேஞ்சர் வந்திருந்தா விஷாலை டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை ஜாக்லின் அவுட் ஆன மாதிரி முத்து அந்த இடத்துல அவுட் ஆயிருந்தா அப்போ முத்து ஃபேன்ஸ் சும்மா இருப்பீங்களா? சும்மா இருப்பீங்களா? ஃபேராக வந்துட்டு நீங்கள் வந்து டைட்டில் வின்னரும் நாங்கள் எல்லாம் போட்டு ஓட் போட்டுட்டு இருக்கோம் ஒருத்தங்களை, நீங்கள் விஷாலை கொண்டு வரணுன்றதுக்காக இதை பண்ணீங்க அப்படின்னு கொடி பிடிச்சிருப்பீங்கல்ல. அப்போ ஜாக்குன்னு வரும்போது மட்டும் அதை திமிருன்னு ஏன் சொல்கிறீங்க? அந்த பொண்ணுக்கு அது முடியலன்றதை விட அந்த பொண்ணு டெசிஷன் அதுதான். அப்போ அதே திமிரை தான் வந்து முத்துவும் பண்ணாரு. அவரும் திமிரா தான் அதை போய் பண்ணாருன்னா அப்போ அவர் கெத்து காட்ட போய் பண்ணா அது கெத்து, ஒரு பொண்ணு கெத்து காட்ட போய் பண்ணா அது மட்டும் திமிரா? எப்படி விமர்சனம் பண்ணுறீங்க நீங்கள்? ஈஸியாக ஒரு அதான் சொல்ல, ஒரு பொண்ணோட ஒரு விஷயத்தையே ஒரு பொண்ணோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒரு மாதிரி, ஒரு பையனோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒரு மாதிரி நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுதான் எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல விஷால் வந்து செகண்ட் பிளேஸ்க்கு டிசர்விங்கே இல்லை. ஆனால் விஷாலை கொண்டு வரணுன்றதுக்காக ஜாக்லினை வெளில அமிச்சதோ இல்லை அந்த சௌந்தர்யா அந்த ட்ராப்பில் மாட்டியிருப்பாங்க. சௌந்தர்யா கிளவராக மூவ் பண்ணி தப்பிச்சிட்டாங்க. அது அவங்களுக்கான லக்காக இருந்திருக்கலாம், இல்லை அவங்களுக்கான ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டாக இருந்திருக்கலாம். இதில் ஜாக்லின் முட்டாளுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் கொஞ்சம் அந்த இடத்துல அவங்க தெரிஞ்சதை அவுட் ஆனாங்கன்னும் போது அவங்க கெத்துன்னு தான் நான் சொல்கிறேன். தோத்துட்டாங்கன்னு சொல்லக்கூட எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னும் போது இது உங்ககிட்டயே நான் அந்த சாய்ஸை விட்டுறேன். இனிமேலாவது இந்த பிக் பாஸ் ஷோவை எப்படி பார்க்கணுன்ற ஒரு புரிதலோட நெக்ஸ்ட் சீசன்லேயாவது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட பார்த்தா, நம்ம கேள்விகளை எழுப்பினா, வாய்ஸ் அவுட் பண்ணால், சோஷியல் மீடியாவில் கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆனால் அந்த டீமுக்கு ஏதோ ஒரு இடத்துல இது இப்படி போனால் தப்பாக வரும், இது இப்படி போனால் சரியாக இருக்காது, ஜனங்களோட ஓட்டிங் கிடைக்காது, இல்லை ஜனங்களோட ஓட்டிங் இல்லாத பட்சத்தில் நம்ம அவங்கள உள்ளே வச்சிருந்தோம் அப்படின்னா இது வந்து இந்த ஷோவையே பாதிக்கும் அப்படின்ற இடத்துலேருந்து டீம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம இனிஷியேட் பண்ணணும்னா அட்லீஸ்ட் இந்த சீசன்லையாவது பண்ணுவோம். செகண்டாக வரப்போகிற விஷால் வரட்டும், வராமல் இருக்கட்டும், என்னமோ பண்ணட்டும். ஆனால் உங்ககிட்ட இந்த அப்டேட் சொல்லணுன்றது தான். எனக்கு மனசே ஆறலை. முத்து சப்போர்ட் பண்ணுற முத்து ஃபேன்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் டைட்டில் வின்னர் வந்துட்டாங்க. ஆனால் அந்த பிளேஸ்க்கு ஒரு வேளை விஷால் ஆப் அடிச்சிருந்தா உங்களுக்கு வலிச்சிருக்கும் அப்படின்னா ஜாக் ஃபேன்ஸ்க்கும் அப்படி தான் வலிக்குது, சௌந்தர்யா ஃபேன்ஸ்க்கும் அப்படி தான் வலிக்குது, ரயான் ஃபேன்ஸ்க்கும் அப்படி தான் வலிக்குது அப்படிங்கிறத எனக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த அப்டேட் தான். அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் டாப் 3 3 பேர் தான் அப்படின்னா 2 பேர் எலிமினேட் ஆவாங்க இல்லைங்களா? அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். Thank you guys.